Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டமே. நம்பி இதை ஒரு நான்கு நிமிடம் கேள் என் செல்லமே. நீ மனதார விரும்பியவர் திருமணமாகி பிரிந்து சென்றிருந்தாலோ அல்லது விரும்பியவரே நிச்சயமாக உனக்கு வருவார். உன் மன வாழ்க்கைக்கு உன்னை கரம் பிடிக்க நிச்சயமாக வருவார், வரப்போகிறார். ஆம் செல்லமே, அதற்கான முயற்சிகளை உன் சாயப்பா செய்வதற்கு ஈடுபடுத்தி விட்டேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும், கலங்காதிருக்க வேண்டும். கண்ணீர் சிந்தியதெல்லாம் போதும். உனக்கான நல்ல காலம் பிறந்து விட்டது. உன் மனதில் முதலில் முழு மனதான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தோஷம் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறேன், வாழப்போகிறேன் என்ற நினைப்பு மட்டும்தான் இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் நிச்சயம் எல்லாம் நல்லதாக நடக்கும், நடத்தி வைப்பேன். இதோ உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் உனக்கான குழப்பங்கள் உன் மனதில் அதிகரிக்கும், பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டே போகும். உன்னை சுற்றி இருப்பவர்களும் மனதை குழப்பிவிட்டு மன அழுத்தத்துக்கு ஆளாகி விடுவாய். அதற்கு பின் நீ எடுக்கும் முடிவுகள் எல்லாமே தவறாகிவிடும். ஆம் செல்லமே, உன்னை நம்பு முதலில். உன்னை நீ முதலில் நம்ப வேண்டும். உணவு உணர்வு பூர்வமாக நடந்து கொள்ள வேண்டும். அன்பு பாசம் கொண்டு மனதால் நேசிக்கும் உறவுகளுடன் நீ மிகுந்த மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் ஒருவருடைய மனம் எந்த நிலையில் இருக்கிறது, அது எதை நாடி செல்கிறது என்று அதற்கு அறிந்து தகுந்தவாறு நம்முடைய மனநிலையை மாற்றி அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. பிறகு நிச்சயம் குடும்பத்தில் யாராக இருந்தாலும் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்மை நாடி வரச் செய்யலாம். எக்கால சூழ்நிலைகளில் சண்டைகளும் சச்சரவுகளும் வந்தாலும் நீ அமைதியாக இருக்க வேண்டும், மௌனம் காக்க வேண்டும். ஆம் செல்லமே, மௌனம் பிரச்சனைக்கு இடமே கொடுக்காது, நல்வழிப்படுத்தும். அன்பை மட்டும் அள்ளி அள்ளி கொடு. அன்பு குலம் தழைக்க வாழ வைக்கும். அன்பால் எதையும் வென்று விடலாம் என் செல்லமே. சாயப்பா சாயப்பா என்று என் நாமத்தை ஜெபிக்கும் உனக்கு அன்பில்லையா என்ன? அன்பை கொடுக்க கொடுக்க உன் இல்லற வாழ்வு இனிமையாக இருக்கும். உறவுகளில் எப்போதும் செய்ததை சொல்லி காட்டக்கூடாது. மன்னிப்பை கேட்டால் காயங்கள் ஆறிவிடும். மன்னிப்பு கேட்பதால் ஒன்றும் நீ கெட்டு போக மாட்டாய். அதேபோல் என் செல்ல பிள்ளையை நீ விட்டுக்கொடு. ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொள்ள, ஒருவர் மீது ஒருவர் யாராவது ஒரு விட்டு கொடுக்க வேண்டும்.
பிரச்சனை பேச்சுகளால் வருவதுதான். நீ பெரியவரா நான் பெரியவரா என்று பேசி பேசி அந்த இடத்தில் உன்னுடைய சச்சரவு குடும்ப சண்டைகள் பெரிதாகிவிடும். உன் வாழ்க்கை துணையோடு நல்லா இல்லறத்தோடு வளர் வாழ வாழ்வதற்கு முதலில் கோபத்தை குறைக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். விட்டு கொடுத்தால் கெட்டு போக மாட்டாய் என் செல்லமே. விட்டு கொடு, பாசம் மிகும், பாசம் அதிகமாகும் அந்த இடத்தில். ஆம், நான் சொல்வது என்ன தெரியுமா? உன் மீது தவறே இல்லை என்றாலும் அந்த இடத்தில் விட்டு கொடுத்து விடு, மன்னிப்பு தந்து விடு மனதால். பழைய விஷயங்களை விஷயங்களையும் கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகளையும் கிளறாமல் இருப்பதே நல்லது. நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும், நடக்கப் போவதை மட்டும் சிந்தித்து செயல்பட வேண்டும். காரியங்கள் முடிந்த பின்பு அதையே சொல்லி சொல்லி காண்பிக்கக்கூடாது. நீ அப்படி செய்தாய், நீ இப்படி செய்தாய், உன் வீட்டார்கள் இப்படி என்னை க கோபப்படுத்தி விட்டார்கள், என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று பழைய கதையை பேசினாலே அந்த இடத்தில் பிரச்சனை தான் ஆரம்பமாகிறது. மறந்துவிடு பழைய கஷ்டங்களை, பல பிரச்சனைகளை எல்லாம் மறந்துவிடு. மறந்துவிட்டு உன்னுடைய நல்ல வாழ்க்கை இன்பமயமாக ஆரம்பி. நீ நன்றாக வாழ்வாய். ஆம் செல்லமே, நடக்கப் போவதை மட்டும் சிந்தித்து செயல்படு. காயங்களை காயங்கள் கொடுத்துவிட்டு போனவர்களை மன்னித்துவிட்டு வாழ்க்கை பயணத்தை தைரியமாக, துணிச்சலாக, பொறுமையாக, நம்பிக்கையுடன் பயணித்துச் செல். அதை விட்டுவிட்டு காயங்கள் கொடுத்தவர்களை தண்டித்து விட்டால் நடப்பது எல்லாம் நல்லவையாக இருக்கும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, காயப்படுத்தியவர்களை மன்னித்து அவர்களை அன்பால் நிதானமாக திருத்து. அன்பால் அனைத்தும் வெற்றியாக நடக்கும். அன்பு அறிந்து விட்டாலோ, உடைந்து விட்டாலோ, அல்லது தவற விட்டுட்டாலோ உறவு உன்னை பற்றி யோசனையே இல்லாமல் சென்று விலகிவிடும். விலகிய உறவை தேடிச் சென்று அன்பை கொடு, மன்னித்து விடு. வரப்போகும் மன வாழ்க்கையில் அன்பை கொடுத்து தக்க வைத்துக்கொள். நிச்சயம் நீ விரும்பியவர் நீயே வேண்டும் என உன் கூடவே வந்து இருந்து வாழ்க்கை இனிதாக சிறப்பாக அமையும். இதுதான் உன் சாய்பாபாவின் பரிபூர்ண அருளும் ஆசியாலும் நீ நன்றாக இருப்பாய் என் செல்லமே. மேலும் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க இந்த சாயப்பா சொல்வதை கேள் என் செல்லமே. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்து உள்ளாய். அதனால்தான் உன் உறவுகள் பிரிந்து சென்றிருக்கிறது. முதலில் உன்னை மாற்றிக்கொள். உன் குடும்பத்தை பற்றி நினைத்து அவர்களை எப்படி நல்வழி சென் நல்வழியோடு உன் அவர்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதை மட்டும் யோசி. பிறகு உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். நீ நினைத்தது நடக்கும். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை வீ உன் வீடு தேடி உன் உன்னிடம் வாழ ஓடோடி வருவார்கள் என் செல்லமே. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஓடி ஒளிந்துவிடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். எப்போதும் நீ கலங்க நீ கலங்குவதை மட்டும் விட்டுவிடு.
ஏனென்றால் உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை. உதவி வாங்கியவே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை. ஆகவே வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலைப்படாதே. நம் மனதை வேதனைப்படுத்தவும் நாம் போகும் பாதையில் நம்மை தடுமாறச் செய்யவும் எத்தனை பேர் முயற்சி செய்தாலும் விட்டுவிடு. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் வாழ வைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதாக எண்ணி எண்ணி உன் குடும்பத்தாரிடம் சண்டையிட வேண்டாம். மகிழ்ச்சியாக கொண்டு செல் என் செல்லமே. நீ வேலை முடிந்து வீட்டுக்கு வரும்பொழுது உன்னுடைய வேலையில் உள்ள பல பிரச்சனைகளை எல்லாம் வீட்டு வாசல்படியிலேயே வைத்துவிட்டு நீ மனிதனாக உள்ளே சென்று விடு. உன் குடும்பத்தின் உறுப்பினராக மட்டும் செல். அங்கே நிம்மதி தலை தோங்கும். உன் குடும்பத்தினர் எல்லோரும் உன்னிடம் பாசமாக நடந்து கொள்வார்கள். அதை விட்டுவிட்டு நீ உன்னுடைய அலுவலக பிரச்சனைகளோ அல்லது உன் தொழிலில் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் உன் வீட்டுக்குள் நீ கொண்டு வந்தால் அங்கே உனக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்காது. உன் உன் உறவுகள் எல்லோரும் உன்னை வெறுத்து விடுவார்கள். உன் பிள்ளைகள் எல்லோரும் உன்னை கண்டு அஞ்சுவார்கள். ஆம், உன் தாய் தந்தையரை எல்லோரும் உன்னை பார்த்து பயப்படுவார்கள். அந்த பயத்தை எல்லாம் போக்குவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால், நீ அன்பாக பழகு, அளவோடு பேசு, நிதானமாக செயல்படு. உன்னுடைய பொறுமை அந்த இடத்தில் நிதானமாக நிச்சயமாக தேவை. அப்படி இருந்தால் உன் உறவுகள் உன்னை விட்டு எப்பொழுதும் யாரும் உன்னை விட்டு விலக மாட்டார்கள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.